ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல். இந்த மாத பலன்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோம். அது இல்லாமல் கிரக பெயர்ச்சி பலன்களும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தோம்னா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, என்ன மாதிரி விஷயங்கள் கலந்ததாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆடி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உத்தரையான காலம் முடிஞ்சு தட்சிணையான காலத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டு மாதம், அம்மன் அருளை பெறக்கூடிய ஒரு மாதம், அம்பாள் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்குது. அது இல்லாமல் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னாக்க கிராம தெய்வங்களின் வழிபாடுகள், அதாவது முனீஸ்வரர் வழிபாடு, காளி கோவில் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பர் வழிபாடு, இந்த மாதிரி கிராம தெய்வங்களின், கிராம காவல் தெய்வங்களின் வழிபாடுகள்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் திருமணம் அப்படிங்கிற ஒரு பேச்சை வந்து தவிர்ப்பாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா எது வரையும் அதை வந்து தவிர்த்துக்கிறது, எதுக்கு பிறகு அதை தொடங்கிக்கலாம் அப்படின்னா ஆடிப்பெருக்கு வரையும் தான் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதற்கு பிறகு ஆடிப்பெருக்கு முடிந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட திருமண சுபகாரிய பேச்சுக்கள், அதற்கான வேலைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம், தொடங்கலாம். அதில் எந்த ஒரு விஷயமும் தொடங்கி நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. உங்களோட முன்னோர் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பித்திரு சாபம் நீக்கிறது, அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடுகள், முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஆடி மாதத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறது 5ஆம் தேதி வருது. அது திரு அண்ணாமலையாரை வழிபட்டு முழுமையான அருளை பெறக்கூடிய, கிரிவலம் போகக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அமைஞ்சிருக்கு. இந்த விஷயத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆடி மாதத்தின் சிறப்புகள் அப்படிங்கிறது இவ்வளவு தான். ஆடி தபசு அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. அதுவும் ஒரு வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா இப்போ ஆடி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க போகிறோம். நட்சத்திர பலன்களோட அதில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களை பொறுத்த வகையில் ராசிலேயே பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது 2க்கு அதிபதி ராசியிலேயே இருக்கிறார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதி கூட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. அப்போ குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், சுப விஷயங்கள், சுபகாரியங்களை பற்றி பேசணும். வீடு கட்டுறது சம்மந்தமாக யோசிக்கணும், இடம் வாங்குறது சம்மந்தமாக யோசிக்கணும். அதே நேரத்தில் குழந்தைகளுக்கு காது குத்துறது இந்த மாதிரி விஷயங்களை பற்றி யோசிக்கணும். குழந்தைகளுக்கு தேவையான உதவிகளை செய்யறதுக்கு யோசிக்கணும். குடும்பத்தின் வருமானம் பற்றி யோசிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் என்ன மாதிரி விஷயங்கள் நீங்கள் வந்து செய்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த காலகட்டத்தில் சுப செலவுகளும் அடுத்தடுத்த விஷயங்களை செய்கிறதுக்கான புது முயற்சிகளும் தான் அந்த காலகட்டத்தில் தேவைப்படுது. அப்போ ஆடி மாதத்தை பொறுத்தவரையில் கடகராசியை பொறுத்தவரையில் நல்லா தான் இருக்குது. ஆமாம், ஆனால் இருந்தாலும் பாருங்கள், உங்களுக்கு சனி பகவான் பார்த்தீங்கன்னாக்க அஷ்டமச்சனி பாதிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்குது. அஷ்டம சனி பாதிப்பு எந்த வகையில் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படிங்கிறத பார்த்தோம். அதை தொடர்ந்து நல்ல விஷயங்களை பார்த்துட்டு பிறகு இதை நம்ம பார்க்கலாம். இப்போ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, உங்களுக்கு 11ஆம் இடத்துல குரு, அதே நேரத்தில் 9 குடையவரோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எப்படி 4 9 குடையவர் பார்த்தீங்கன்னா அவரோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, 10 தொழிலதிபதியும் சேர்ந்திருக்கிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. 11 கூடையவரும் ராசியிலே இருக்கிறாரு. அப்போ எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும், ஆரம்பித்த செயல்கள் எந்த தடையும் இல்லாமல் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. நல்ல நினைத்ததை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ ஒரு யோகமான காலமாக தான் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. ஆடி மாதத்தை பொறுத்த வகையில் சுப செய்திகளும் சுப செலவுகளும், கோவில் சார்ந்த விஷயங்களுக்கு கோவில்களுக்கு போயிட்டு வர்றது அல்லது ஆன்மீக பயணம் மேற்கொள்கிறது. ஆமாம், அதே நேரத்தில் வீட்டுக்கு தேவையான துணி சார்ந்த விஷயங்கள், தங்கம் சார்ந்த விஷயங்களை வாங்குறது, ஆமாம், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுத்துறது, இப்படிப்பட்ட சுபமான விஷயங்கள் தான் நிறைய நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது நிறையவே இருக்குது. இதில் ஒரு சிலருக்கு வேலை தொழில் சம்பந்தப்பட்டு இருக்கவங்களுக்கு மட்டுமே இடமாற்றம், வேலை மாற்றம், அதுவும் அரசு துறை சார்ந்து இருக்கவங்களுக்கெல்லாம் வேலை மாற்றம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. இதில் பாருங்க, கடகராசி அன்பர்கள் உணவு தொழில் செய்கிறவங்க, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க வண்டி வாகன தொழில்கள் செய்கிறவங்க, கடை சார்ந்த தொழில்கள் குறைவில்லாத ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயணம் சார்ந்த விஷயங்கள்லையும், அதே நேரத்தில் உங்களுடைய உறவுகள், தகப்பனார் வழி உறவுகள் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் சிறு சிறு கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது.
இப்போ அஷ்டமச்சனி பாதிப்பை பற்றி பார்க்க போகிறோம். அஷ்டமச்சனி பாதிப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முதல் சுற்றில் வர்றவங்களுக்கு மட்டும்தான் அஷ்டமச்சனி பாதிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா முழுமையாக பாதிக்கும். அடுத்து இரண்டாவது மூன்றாவது சுற்றுக்கெல்லாம் ஒரு பெரிய பாதிப்பு இல்லை. சரி, அப்படியே முதல் சுற்றுல இருந்தாலும் யாருக்கு கடுமையான பாதிப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ கடகராசியை பொறுத்த வகையில் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அப்போ புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு இந்த பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனி பாதிப்பு அப்படிங்கிறது குறைஞ்சிருச்சு. அடுத்து பூசம் நட்சத்திரத்துக்கும் குறைஞ்சிருச்சு. ரொம்ப படாத பாடுபட்டு இப்போ தான் கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இப்போ அதிகப்படியான பாதிப்பை சந்திக்கிறது அப்படின்னா ஆயில்யம் நட்சத்திரம் மட்டும்தான். அப்போ ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் மட்டும்தான் இந்த அஷ்டமச்சனி பாதிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அவங்க மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் தரணும். அப்போ உடல் சார்ந்து மனம் சார்ந்து விஷயத்துக்கு முக்கியத்துவம் தர வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. ஆமாம், இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி தான் நீங்கள் என்னம்னாக்க யோகா, மெடிடேஷன், கோவில் ஏதேனும் வழிபாடுகள் செய்கிறது, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேண்டுதல்கள் நிறைவேற்றுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயமாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல காலகட்டம் தான். பொன் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துக்கு நல்ல காலகட்டம். அதே நேரத்தில் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும்தான் கவனம், உடல் மற்றும் மனம் சார்ந்த ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும். தேவையில்லாத கவனம் வேண்டியதில்லை. அடுத்து குரு பார்வையால் என்ன ஏற்படுது? உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. இடமாற்றம், புது முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே நேரத்தில் 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. குழந்தை பாக்கியம், குழந்தைகள் சார்ந்த விஷயத்துக்கு உங்களால் முயற்சிகள் செய்ய முடியும். குழந்தைகளுக்கான விஷயங்களை நிறைவேற்ற முடியும். 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஆடி பெருக்குக்கு அப்புறம் திருமண முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது ஆடி பெருக்குக்கு அப்புறம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்க முடிந்தவரை பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச வரை பார்த்தீங்கன்னா முதியோர்களுக்கு, உடல் ஊனமுற்றோர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. துணிமணி வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைனாக்க உணவு ஏதேனும் உங்களுக்கான உணவுகளை வாங்கி கொடுங்க. உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நட்சத்திரம், அதே நேரத்தில் பிறந்த கிழமை இப்படிலாம் வருது அப்படின்னாக்க அந்த ஆடி மாதத்தில் உங்களால் முடிந்த உதவிகளை முதியோர்களுக்கும் அதே நேரத்தில் ஏழை குழந்தைகளுக்கான கல்வி செலவையும் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த மாதத்தோட விஷயமாக இருக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும். அடிவயிறு சார்ந்த விஷயங்கள், வயிறு சார்ந்த விஷயத்தில் கவனம் எடுத்துக்கணும். மற்றபடி வேற இல்லை. அப்போ உணவு பழக்கம் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் தொடர்ச்சியாக கடைபிடிச்சிட்டு வரணும். வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான மாதமாக தான் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்தவரை ஒரு 90% உங்களுக்கு நற்பலன்களே நடக்குது. வாழ்த்துக்கள் கடகராசி அன்பர்களே.